ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் இயற்றி அருளிய பகை கடிதலின் ஏழாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். எளிய என் இறைவ குகா என நினை எனதெதிரே வெளி நிகழ்த்திரள்களை மீன் மிளிர் சினை என மிடை வான் பல பல என மினுமா பல சிறை விரி தருணில் குளிர்மணி விழிமயிலே கொணர்தி உன் இறைவனையே. இந்த பாடலில் மிகவும் எளியவனாகிய என்னுடைய இறைவனே, குகப்பெருமானே என்று தியானிக்கும் என் எதிரில் வானத்தில் சஞ்சரிக்கும் கூட்டங்களாகிய விண்மீன்கள் எனப்படும் நட்சத்திரங்களை அழகிய மீன் முட்டைகளைப் போல பளபளப்பாக தெரியும் வண்ணம் தனது சிறந்த தோகையை விரிக்கின்ற நீண்ட குளிர்ந்த மணி போலும் கண்களை உடைய மயிலே, நீ உனது இறைவனாம் முருகப்பெருமானை கொண்டு வருவாயாக என்று பாம்பன் சுவாமிகள் கூறுகிறார். எளிய என் இறைவ குகா என நினை எனதெதிரே வெளி நிகழ்த்திரள்களை மீன் மிளிர் சினை என மிடை வான் பல பல என மினுமா பல சிறை விரி தருணில் குளிர்மணி விழிமயிலே கொணர்தி உன் இறைவனையே.